ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் 20ஆம் தேதி 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதி 14 நாழிகை 35 வினாடிக்கு வியாப்தி இருக்கிறது. ஸ்ராத்த திதியாக பஞ்சமி திதியே நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்தரட்டாதி நட்சத்திரம் 53 நாழிகை 43 வினாடி, அதாவது இரவு 3:45 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. சிவ என்ற யோகம் 14 நாழிகை 17 வினாடி வியாப்தி இருக்கிறது, அதாவது 12 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. பத்ரா என்ற கரணம் 14 நாழிகை 35 வினாடி வியாப்தி இருக்கிறது. அதேபோல் தியாஜ்யமானது 20 நாழிகை 25 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் சுக்ல சதுர்த்தி விரதம் என்பதை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது சுக்ல சதுர்த்தி விரதமானது விநாயக பெருமானை உத்தேசித்து அனுஷ்டிக்க கூடிய விரதமாக நமக்கு கல்பங்களில் உபதேசிக்கப்பட்டுள்ளது. வரசதுர்த்தி என்ற புண்ணியகாலம், பிறகு வசந்த பஞ்சமி என்ற புண்ணியகாலமும் இன்றைய தினத்தில் அமையப்பெற்றுள்ளது. நாம் மாக ஸ்நானத்தின் விசேஷத்தை ஸ்நான விதியாக பார்த்து வருகிறோம். அவைகளில் நாம் அபவித்ரஹா என்ற மந்திரத்தின் பொருளை பார்த்தோம். பிறகு இன்றைய தினத்தில் மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராமஸ்மரணேனைவ வியபோகதி நசம்சயா என்பதான தொடர்ச்சியான மந்திரத்தை பொருள் பார்க்கிறோம். மானசம், மானசம் என்றால் மனோகதமான என்று அர்த்தம். பிறகு வாச்சிகம், வாச்சிகம் என்றால் வாக்கால் நாம் செய்த பிசகுகள், அதாவது தவறுகள் என்று பொருள். கர்மணா என்றால் செயலால் இழைத்தது. ஆக நாம் மனசாலோ சரீரத்தாலோ அல்லது வாக்கினாலோ செய்த பாபங்களை போக்குவதற்காக பகவானை நாம் தியானிப்போம். அவைகளில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை தியானித்தால் கட்டாயமாக பாபங்கள் விலகும் என்பது இந்த வரியின் பொருளாக அமைந்துள்ளது. நசம்சயா என்றால் சம்சயம் வேண்டாம், திண்ணம் என்று பொருள். இதன் தொடர்ச்சியை நாளைய தினத்தில் பார்ப்போம். வணக்கம்.